வணக்கம் நண்பர்களே, இதுதான் களைக்கொல்லியில் இப்பொழுது விதைப்புக்கு சரியான மருந்தாக இருக்குது. இது பேர் Nomini gold. இந்த Nomini gold வந்து ஏக்கருக்கு முந்நூறு மில்லி அடிக்கணும். முப்பது முப்பது மில்லியாக அடித்து மூணு கலவையாக அடிக்கணும். நூறு குழிக்கு ஏக்கருக்கு ஒம்பது கலவை அடிக்கணும். அடிச்சுட்டு இது மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து முழுமையாக பயிர் மூழ்கும்படி தண்ணீர் கட்டி வைக்கணும். இப்படி கட்டி வச்சோம்னா இதில் உள்ள களைகள் எல்லாம் முழுமையாக அழிஞ்சிரும். இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இந்த மஞ்சு கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதை இந்த களை மருந்துனால் கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கு வேறு மருந்து ஒன்றும் ஆட் பண்ணணும். அதை நான் அடுத்த பதிவில் போடுறேன்.